Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய ஒரு லட்டு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். வாயில் போட்டவுடனே அப்படியே கரையிற மாதிரி இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த லட்டு செய்கிறதுக்கு ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் மண் சட்டி எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டில் இருக்க அடிகனமான பாத்திரம் எது வேணால் எடுத்துக்கோங்க. ஒரு அரை லிட்டர் அளவுக்கு நான் காய்ச்சின பால் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காய்ச்சாத பாலாக இருந்தாலும் ஒரு அரை லிட்டர் போல் சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான பசும்பாலாக இருந்தால் வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க, தூசிலாம் இருக்கும். இந்த மெஷரிங் கப்பில் நான் ரெண்டு கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். பால் நல்லா கொதித்து வந்த பிறகு ஒரு அரை லெமனை பிழிஞ்சிக்கோங்க. நான் காய்ச்சின பால் சேர்த்துருக்கேன். நீங்கள் காய்ச்சாத பாலாக இருந்தால் நல்லா கொதிக்க வச்சுட்டு அரை லெமனை சேர்த்துக்கோங்க. லெமனை சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே தண்ணி தனியாக பால் தனியாக நல்லா பிரிஞ்சு வந்துடும். பாருங்கள், இப்போ தண்ணி தனியாக பால் தனியாக இருக்குது. இதை நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இந்த தண்ணியெல்லாம் எதுவும் வடிகட்டக்கூடாது. இதை அப்படியே நல்லா சுண்ட விடுங்க. இது சுண்டி வர்றதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் எடுக்கும். ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா சுண்ட விடுங்க. இதுக்கு இடையில் ஒரு ரெண்டு ஏலக்காவை நான் தட்டிட்டு சேர்த்துக்கிறேன் வாசனைக்காக. நீங்கள் ஏலக்காய் பவுடர் இருந்தால் கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், தண்ணிலாம் நல்லா சுண்டி வந்திருக்கு. இதை நல்லா கலந்துக்கோங்க. இதோட இனிப்புக்காக நான் துருகின வெல்லம் கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அதாவது அரை லிட்டர் பாலுக்கு கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். வெல்லம் இல்லாதவங்க நாட்டு சர்க்கரை கூட கால் கப் அளவு சேர்த்துக்கோங்க. வெல்லமும் நாட்டு சர்க்கரையும் பிடிக்காதவங்க ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நார்மல் சர்க்கரை கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெல்லம் நல்லா இலகி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா கலந்துகிட்டே இருக்கணும். இது நல்லா உருகி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். உருகி வந்த பிறகு தண்ணிலாம் நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் இதை நல்லா இது போல் கலந்துகிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், தண்ணிலாம் நல்லா சுண்டி வந்திருக்கு. இது போல் நுரைச்சி வர ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் ஒரு ஒரு டீஸ்பூன்லேருந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. வாசனைக்காகவும் உருண்டை பிடிக்கும்போது கையிலையும் ஒட்டாமல் வரும். நெய் சேர்த்த உடனேவே நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கம்ப்ளீட்டாக ஆற வச்சுருங்க. ரொம்ப நேரம் ஆற விடக்கூடாது. லேசாக கத கதன்னு இருக்கிற வரைக்கும் நல்லா ஆற வச்சுருங்க. இதோட பக்குவம் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு கையில் எடுத்து ஒரு சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கோங்க. அரை லிட்டர் பாலுக்கு ஒரு அஞ்சு லட்டு கிடைக்குங்க. நீங்கள் உங்களோட குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி பால் அதிகப்படுத்தி செய்யலாம். ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். பால் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு சரி இந்த மாதிரி லட்டு செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.